Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். கடகம். கடகராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். கடகராசிக்கு 3ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய், 8ஆம் இடத்துல சூரியன் சனி புதன், 9ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்காங்க. கடகராசியை நேரா சுக்கிரனும் செவ்வாயும் உங்களோட ராசியை பார்க்குறாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களோட ராசியை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. சுக்கிரன் உங்களோட ராசியை பார்க்கறதுனால எதையும் ஒரு ஆர்வத்தோடையும் ஊக்கத்தோடையும் செய்யற மனநிலையில நீங்க இருப்பீங்க. செவ்வாய் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். 7ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சு இருக்கிறதுனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவியால உங்களுக்கு நன்மைகளும் ஆதாயங்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஏற்கனவே இவையெல்லாம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஏன்னா போன மாதத்திலிருந்தே செவ்வாய் 7ஆம் இடத்துல தான் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, கூட்டு தொழில் பண்றவங்களுக்கும் இந்த மாதம் நல்லபடியான கிரக சூழ்நிலையே இருக்கு. ஹெல்த் விஷயமும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது, ஆரோக்கியமாகவே இருக்கும். செவ்வாய் உங்களோட ராசியை பார்க்கறதுனால உஷ்ணம் சம்பந்தமான சில உபாதைகள் ஏற்படலாம். நிறைய தண்ணீர், இளநீர் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வண்டி வாகனத்துல போறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஓவர் ஸ்பீட் போகாதீங்க. செல்போன் பேசிட்டு உங்களோட கவனத்தை சிதற விடாதீங்க. குடும்ப அமைப்புல இந்த மாதம் சில குழப்பங்கள் ஏற்படும் முதல் 15 நாட்களுக்கு. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி சூரியன் சனியோட சேர்றார். ஏற்கனவே சனி குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். அதனால முதல் 15 நாட்களுக்கு குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சூரியன் 15ஆம் தேதிக்கு மேல 9ஆம் இடத்துக்கு மாறுறார். சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறது காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவோம். அதனால தந்தையோட உடல் நலத்துல அக்கறை செலுத்துங்க. தந்தையிடம் நீங்க எந்த வாக்குவாதமும் செய்யாம இருப்பது நல்லது. தந்தை சம்பந்தமான உறவினர்கள், சொத்துக்கள் இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். முன்னோர்களோட சொத்துக்களை ஏதாவது பண்ணணும், அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ நீங்க அந்த விஷயத்தை இந்த மாதம் தொடாம இருக்கிறதே நல்லது. அதுல இருந்து இந்த மாதம் விலகி இருங்க. ஒரு மாதத்துக்கு ஒத்தி போடுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் நன்றாக அமைய போகுது.
அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால முதல் 2 வாரங்களுக்கு உங்களோட தொழில் ரொம்ப அற்புதமாக நடக்கும். குருவும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானாதிபதி உச்சமாகி குருவையும் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் முதல் 2 வாரங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தொழில் மேன்மைகள் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தொழில் ரொம்ப டல் அடிக்காது. ஆனால் முதல் 2 வாரங்கள் இருந்த நிலைமை இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்கும் உங்களுக்கு. 6ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துட்டு தான் இருக்கும். தொழில் மற்ற பிரச்சனைகளால் நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலையும் ஏற்படும். கடனும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலையை குரு ஏற்படுத்துறதுனால நீங்கள் எங்கே பணம் கேட்டாலும் ஈஸியாக கிடைக்கும். பேங்க்கில் லோன் போட்டால் கூட அது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்களும் எதிரிகளும் இருக்க தான் செய்வாங்க. இந்த எதிர்ப்புகளை எல்லாம் இன்னும் 2 மாதத்துக்கு சமாளிச்சிட்டிங்கன்னா அடுத்து வர குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு எல்லாமே வெற்றிகளாக அமையும். அதனால் இன்னும் 2 மாதம் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து தான் ஆகணும். திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கோம், திருமணத்திற்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு போனோம், திடீர்னு வரன் அமைஞ்சிருச்சுன்னு திடீர் கல்யாணங்களும் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவோட சொந்தத்தில் வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு சனியோட சேர்றார். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வண்டி வாகனத்துல போறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் வர மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறப்ப நீங்களே அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்க போகக்கூடாது. அதை எடுத்து நீங்க இந்த மாதம் பேசக்கூடாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதை நீங்க இந்த மாதம் ஹேண்டில் பண்ணாம தள்ளி போடுறதே உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள்ல நீங்க சிக்கிக்கொள்ற வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாகவே இருக்கு. ஏற்கனவே 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு படிப்பு சம்பந்தமா உயர்கல்வி சம்பந்தமான அனைத்துமே நன்மைகளை தான் கொடுத்துட்ருக்கு. புதன் இந்த மாதம் நீச்சம் அடைகிறதுனால நீங்க படிப்புல அதிகமாக கவனத்தை செலுத்தி படிக்கணும். மனம் போகிற போக்குல நீங்க போகாம புத்தி சொல்றபடி கேட்டு நடக்கிறது மிகவும் நன்மைகளை கொடுக்கும். புதன் ராகு சேர்க்கை உங்களுடைய அறிவை மழுங்கடிக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.